உங்கள் வீட்டு கிச்சன் சிங்க் ரொம்ப கரையாக உப்பு படிஞ்சு போயிருக்கா? இந்த ஒரு பொடி மட்டும் ரெடி பண்ணி வச்சு போட்டு பாருங்கள், எவ்வளோ கரையாக இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு மாட்டிரும். அது மட்டும் இல்லாமல் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஆரஞ்சு நம்ம வாங்கி ஜூஸ் போட்டதுக்கப்புறம் அந்த தோலை வந்து பார்த்திங்கன்னா தூக்கி போடுவோம். அதை தூக்கி போடாதீங்க, நிறைய விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தோலை காய வச்சு ட்ரை பண்ணி இது பவுட்ரு பண்ணி நீங்கள் உங்கள் ஃபேஸ் கூட பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஃபேஸ் நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போ நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். நம்ம கிச்சனில் ஏதாவது நான்வெஜ் சமைச்சோன்னா அந்த ஃபிஷ்ஷெல்லாம் வறுத்தோன்னா அந்த ஃபிஷ் ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கேஸ் ஸ்டவ்வில் பாலோ டீயோ வைக்கும்போது அதை சுற்றி இந்த மாதிரி இந்த ஆரஞ்சு தோலை வந்து வச்சு விடுங்க. இந்த மாதிரி வச்சு விடும்போது அந்த நெருப்பு பட்டு அந்த ஆரஞ்சு ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கிச்சனுக்குள்ளே ஃபுல்லாக வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். ஆரஞ்சு பழ தோலை வந்து நம்ம உரிச்சாலே அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இன்னும் இந்த மாதிரி வைக்கும்போது அந்த கிச்சன் ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு குக்கர் மூடி தான் எடுத்திருக்கேன். நம்ம இந்த குக்கர் மூடி என்ன தான் நல்லா ஸ்க்ரூவை டைட் பண்ணி வச்சாலும் அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரூ வந்து லூஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த டூல்ஸை வச்சு அந்த ஸ்க்ரூவை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. அப்படி உங்ககிட்ட டூல் இல்லைன்னா இந்த மாதிரி நைஃபை வச்சு கூட நீங்கள் அந்த ஸ்க்ரூவை வந்து திருப்பி விட்டிங்கன்னா அழகாக வந்து அது வந்துடும். ஸோ இந்த மாதிரி ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல எவ்வளோ அடைப்பு இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு நெயில் பாலிஷ் எடுத்திருக்கேன். எந்த கலர் என்ன வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த நெயில் பாலிஷை வந்து அந்த ஸ்க்ரூவில் வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு அதை கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா காஞ்சு கிரிப் ஆயிரும். ஸோ இப்போ இது காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டு மாட்டி விடுங்க. ஸோ நம்ம இதில் நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணியிருக்கனால அது நல்ல ஒரு கிரிப்னஸ் கொடுக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு குக்கர் மூடி வந்து அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா லூஸ் ஆகிற ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வந்து நான் டைட் பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு டைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நல்லா லூஸாக தொலை தொலைன்னு ஆடிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா டைட் ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து லைட்டாக சூடானோடனே ரெண்டு ஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு டிட்டர்ஜென்ட் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற இந்த மாதிரி ஸ்டீலில் இருக்கக்கூடிய வடிகட்டி இருக்கும் இல்லையா, அதை வந்து இதுலேயே வந்து தண்ணியில் போட்டு வச்சுருங்க.
ஸோ இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஹோல்ஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா போய் நம்ம வடிகட்டுற அழுக்கெல்லாம் போய் படிஞ்சிருக்கும். ஸோ அது வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஹெல்த்துக்கு வந்து நல்லது கிடையாது. ஸோ இதை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். கொஞ்ச நேரம் அந்த சுடு தண்ணியில் அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை தண்ணியிலேருந்து எடுத்துட்டு நம்ம யூஸ் பண்ணுற டிஷ் வாஷ் லிக்விடோ சோப்போ வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஓட்டைக்குள்ளே ஏதாவது அழுக்குங்கெல்லாம் போய் பூந்து இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். பார்க்குறதுக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட்டை விட இப்போ வந்து கலரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஷீக்கக்காய் பவுடர் அது வந்து ரெண்டு பேக்கெட் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு மேஜிக் மாதிரி உங்களுக்கு ஒர்க் ஆகும். நிறைய க்ளீனிங் பர்பஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ஷீக்கக்காய் பவுடர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ரெண்டு பேக்கெட் அளவுக்கு வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் இது கூட வந்து துணி வாஷ் பண்ணுறதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுற டிட்டர்ஜென்ட் பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வந்து சேர்த்ததுக்கப்புறம் இதை ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம மஞ்சத்தூள் தான் சேர்த்துக்க போகிறோம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடயே வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற உப்பு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பேக்கிங் சோடா, சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பவுடர் ஃபார்மில் இருக்கணும். இதை வந்து நீங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போ எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த பவுடர் மட்டுமே நீங்கள் லைட்டாக கிச்சனோட சிங்கில் தூவி விட்டு ஸ்க்ரப் பண்ணாலே போதும், நல்லா உங்களுக்கு சிங்க் வந்து க்ளீனாக பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ இப்போ இதை ஒரு பாக்ஸில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணும்போது நீங்கள் இந்த பவுடர் மட்டும் போட்டு க்ளீன் பண்ணலாம். மந்த்லி ஒன்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். சிங்க் வந்து எப்போவுமே புதுசு மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். இல்லை உங்கள் சிங்க் வந்து ரொம்ப கரையாக இருக்குனாலும் இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பவுட்ரு வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஷாம்பு தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எந்த ஷாம்புவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து சேர்த்துக்கிட்டு ஆஃப் லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் லெமன் ஜூஸ் இல்லைன்னா அதுக்கு பதிலாக வினிகர் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ சிங்க் வந்து எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், கரையாக இருக்குன்னு. இப்போ அந்த லெமன் தோல் இருக்கு இல்லையா, நம்ம ஜூஸ் பிழிஞ்ச அந்த தோலை வச்சே நான் அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் எதுவுமே நீங்கள் தண்ணிலாம் வந்து சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைனா வினிகர் வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி வேணும்னா லைட்டாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு திக்கான பேஸ்ட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த கரை அழுக்கெல்லாம் போகும். இப்போ இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா சிங்க் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க.
அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு அரை ஹவர் இல்லை ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸாக தான் அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக பளிச்சுன்னு மாறிடும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு இப்போ வந்து அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். தேய்ச்சி விட்டுட்டு வாஷ் பண்ணும்போதே உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும், நல்லா க்ளீன் ஆயிரும் சிங்க் இதில். அதே மாதிரி நம்ம இதில் வந்து பேக்கிங் சோடா உப்பெல்லாம் சேர்த்துருக்கனால அந்த சிங்கில் இருக்கிற அந்த கரையெல்லாம் நீக்கி நல்லா உங்களுக்கு ஷைனிங் கொடுக்கும். நம்ம இதில் ஷாம்பு சேர்த்துருக்கனால உங்களுக்கு சிங்க் வந்து பார்க்கும்போது எப்போவுமே புதுசு மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். ஸோ நான் டேப்லேயும் வந்து கொஞ்சமாக அப்ளை பண்ணியிருந்தேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா நான் கையில் தான் வாஷ் பண்ணுறேன். எந்த ஒரு ஸ்க்ரப்பரும் போட்டுலாம் நான் வாஷ் பண்ணல. அதுக்கே வந்து பாருங்கள் டேப் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ சிங்க் வாஷ் பண்ணதுக்கப்புறம் இப்போ எந்த அளவுக்கு நீட்டாக சுத்தமாக பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த டிப்பை வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் சேர்த்துருக்க ஒவ்வொரு பொருளும் வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் இருக்கிற கரையை நீக்கிறதுக்கும் சிங்கை வந்து ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்கும் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கனால நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் கிச்சன் சிங்கை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு போகும்போது அந்த சிங்க் ஹோல்ஸ் வழியாக தான் பார்த்திங்கன்னா கரப்பாம்பூச்சிலாம் வரும். ஸோ அதையும் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம குக்கரில் சாப்பாடு, பருப்பு அந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்கும் போது சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா விசில் சரியாக வராது. ஸோ அதுக்கு என்ன ரீசன்னு பார்த்திங்கன்னா நம்ம அந்த விசில் போடுற இடத்துல வந்து அந்த சாதமோ பருப்போ வந்து அடிச்சுக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விசில் வந்து சரியாக வராமல் இருக்கும். ஸோ எப்போவுமே நீங்கள் குக்கர் மூடி மூடினதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெயாக இருந்தாலும் அந்த எண்ணெயை இந்த ஹோல்ஸில் லைட்டாக போட்டு விடுங்க. போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விசில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் கேஸ் பற்ற வச்சு பாருங்கள். உங்களுக்கு அழகாக வந்து விசில் வந்துடும். ஸோ சாதம் வந்து விசில் வழியாக வடிஞ்சு வெளியெல்லாம் சில குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா வரும். அந்த மாதிரி இஷ்யூலாம் வராமல் அவாய்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.